ஹலோ, வணக்கம், வாழ்க வளமுடன். Indra Rajan சேனல். எல்லாரும் திவ்ய சேமமாக இருப்பீங்க, இருப்போம். ஏன்னா கடவுளுடைய ஆசி நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிது. அதுவும் இந்த நவராத்திரி தினத்தில் ரொம்பவே அதிகமாக கிடைக்கிது. ஹலோ, குழந்தை வரத்துக்காக இந்த பாடல் எழுதினது. இது வேறு ஒருத்தங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷமாக அவங்களுக்கு பிள்ளை இல்லை, பதிமூணு வருஷமாக இருந்தவங்களுக்கு பிறந்துருச்சு, அஞ்சு வருஷமாக பிள்ளை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பாடலை நாங்கள் இந்த நவராத்திரியில் பாடியிருக்கிறோம், பாடிக்கிட்டே இருக்கிறோம்.
உனக்கு மனம் இல்லையா, எங்களுக்கென்று ஒரு குழந்தை தர மனமில்லையா? அம்மா அம்மா துர்க்கையம்மா கன்னி துர்க்கையே, நீயும் தாய்மை மனம் படைத்தவளே விஷ்ணு துர்க்கையே. குழந்தை கேட்டு வந்தேன் தாயம்மா, குழந்தையாக தவழ வேண்டும் துர்க்கையம்மா, மடியில் குழந்தையாக தவழ வேண்டும் துர்க்கையம்மா. பாலோடு பாயசமும் உனக்களித்தேனே, பாவி மகள் வயிற்றில் ஒரு புல் பூண்டும் முளைக்கவில்லையே. பாரினிலே பார்ப்போரும் நிந்திக்கும் பெண்ணாய் நீ படைத்த மர்மம் என்னவென்று சொல்லடியம்மா, நீ சொல்லடியம்மா. பாரினிலே நிந்திக்கும் பெண்ணாய் நீ படைத்த மர்மம் என்னவென்று சொல்லடியம்மா. ஒரு குழந்தை வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, நீ குழந்தையாக தவழ வேண்டும் துர்க்கையம்மா, மடியில் குழந்தையாக தவழ வேண்டும் துர்க்கையம்மா. குழந்தை வரம் வேண்டியவங்க குழந்தையே இல்லை, நாள்பட்ட திருமண நாள் நாளாயிடுச்சு, குழந்தை இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு வெளியில் நாலு இடத்துக்கு போனாங்கன்னா அவங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாலு பேர்கிட்ட பேசுகிறதுக்கு கூட ஒரு சங்கோஜப்படுவாங்க. ஏம்மா எத்தனை குழந்தை, இதை தானே மொதல் கேட்பாங்க. எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, இப்படியெல்லாம் கேட்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தைகளாகவே இருந்துக்கலாம். இருந்தாலும் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு அந்த குழந்தை மேலே உள்ள பாசத்தால் குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து இந்த பாட்டை நீங்கள் பாடி எங்காவது ஒரு துர்க்கை கோயில் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் ஒரு தொட்டில் வாங்கி அதில் ஒரு பொம்மையை போட்டு கட்டிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாலரையில் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. நெய் தீபம் ஏற்றி ரெண்டு நெய் தீபம் ஏற்றி ஒரு பதினோரு சுற்று சுற்றி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா வேண்டிக்கணும், பதினோரு வாரம் வர்றேன், இல்லை இருபத்தி ஒரு வாரம் வர்றேன். அதோடு சேர்த்து கனி விளக்கு மாலை, எலுமிச்சம்பழ மாலை ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இது மாதிரி விட நீங்கள் போடலாம். அந்த மாதிரி போட்டு துர்க்கைக்கு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். கவலைப்படாதீங்க.
இந்த நவராத்திரி நாளையில் இந்த துர்க்கை அம்மன்ட்ட உட்காந்து இந்த பாடல் கூட நம்ம பாடலாம். அவர் துயரை போக்கிட வருவாள் அம்மா அம்மா துர்க்கையம்மா, அனைத்தும் நீயே என்று உணர்ந்தோம், கருணை உள்ளவள் நீ அம்மா, கன்னியுமானவள் கருமையின் நிறத்தவள் காரணி நாரணியே, ஜெய ஜெயவென்று பாடி துதித்தோம், ஜெயம் தரும் தேவி ஜெய துர்கா, ஜெயம் தரும் தேவி ஜெய துர்கா, ஜெயம் தரும் தேவி ஜெய துர்கா. ஹாய் கேடி பையன் வணக்கம். கேடி பையன் வணக்கம். இந்த ரூமில் அப்படி தான் இருக்குது. ஹலோ, என்ன வேணும்? மெசேஜ் போடுங்க, சொல்கிறேன். எப்படி நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு என்ன? எங்கள் வீட்டில் சாம்பார். நாங்கள் வந்து துர்க்கை வச்சு கும்பிட்றோம். எங்கள் வீட்டிலேயே கோயில் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து பதினஞ்சு நாளைக்கு எதுவுமே சாப்பிட மாட்டோம். அதுவும் நான் வந்து சைவம். நீங்கள்? நாங்கள் வந்து திருச்சி. நாங்கள் திருச்சி. நீங்கள் எந்த ஊர்? சொல்ல மாட்டேங்கிறீங்க யாரும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எங்காவது போகலையா? நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறேன், நீங்கள் சொல்லவே இல்லையே. நாங்கள் தான் திருச்சின்னு சொல்லிட்டோம். நீங்கள் எந்த ஊர்? சிவகங்கை. சிவகங்கை ரொம்ப நல்ல ஊர் அது. நாங்கள் இந்த லீவுக்கு தான் அங்கே போகலான்ட்டு இருக்கிறோம். சிவகங்கைக்கு தான் நாங்கள் போகலான்ட்டு இருக்கிறோம். நீ ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் போகலையா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? சொல்லவே இல்லை.
நல்ல வளமோடு வாழணும். வாழ்க வளமுடன். கேடி பையனா? இது உண்மையான பேர் இல்லை, கேடி பையங்கிறது. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் அந்த ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் ஆறு மணிக்கு ஒரு பவுலில் துவரம்பருப்பு துவரம்பருப்பு ஒரு பவுல், ஒரு பவுலில் வந்து உப்பு ரெண்டையும் கொண்டு போய் முருகர்கிட்ட வைக்கணும். முருகர்கிட்ட வச்சுட்டு ஆறு வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றணும். ஆறு விளக்கு ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு விளக்கு கூட ஏற்றி வச்சு அந்த முருகருக்கு நிறைய ஒரு பதினோரு தடவை அப்படியெல்லாம் சுற்றணும். சுற்றி வார வாரம் போய் இந்த செவ்வாய்க்கிழமையில் அந்த விளக்கை போட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களை தேடி வேலை வரும். நீங்கள் என்ன வேலை கேட்டீங்களோ அந்த வேலை தன்னால் உங்களுக்கு வரும். லாவண்யாங்கிற பெண்ணுக்கு தான் நான் சொல்கிறேன். லாவண்யா வந்து பரீட்சை எழுதி அதில் வந்து ரிசல்ட்டு சரியாக வரல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தது. அந்த பெண்ணுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரிக்கு செஞ்சால் அவங்க நிச்சயம் வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், தேடியே வரும். எங்கள் துர்க்கை அம்மன், எங்கள் துர்க்கை துர்க்கை அம்மன் வந்து விஷ்ணு துர்க்கை. அவங்களுக்கு இந்த நவராத்திரியில் இந்த பாடல் பாடினா ரொம்ப பிடிச்சிருக்கும், நல்லா இருக்கும். விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு திருநாளாம், மூகாம்பிகை நகரில் ஒரு பெருநாளாம், பக்தி என்னும் மாலையிலே ஊர்வலமாம், பக்தர் மனமெல்லாம் அன்னைக்கு வாகனமாம், ஆனந்த கண்ணீரால் அபிஷேகமாம், ஆலயத்தின் வாயிலிலே கோலாகலமாம். சிகப்பு நிற சேலை கட்டி அமர்ந்திருப்பாளாம், சிந்தையிலே என்னாலும் நிறைந்திருப்பாளா. விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு திருநாளாம், மூகாம்பிகை நகரில் ஒரு பெருநாளாம். நவராத்திரியில் இந்த பாடலை பாடுனா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மதபாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. துர்க்கைம்மன் வந்து கொலுவில் இருக்கிறதுனால இந்த பாட்டு கூட நம்ம பாடலாம். குயில் கூவி துயிலெழுப்பும் கோலமஞ்சள் நாயகி குமரன் தாய் பள்ளி எழுந்தருள்வாய். ஏழிசை கீதத்தில் எழுந்தருளும் தேவி ஏன் இன்னும் தாமதம், பள்ளி எழுந்தருள்வாய். அதிகாலை ஆதவன் ஆகாயத்தாமரை மலர்ந்தான், அம்மா நீ பள்ளி எழுந்தருள்வாய். சங்குமணியும் சலசலக்கும் ஓசையும் சாம்புராணி மணமழ, அம்மா பள்ளி எழுந்தருள்வாய்.
பொற்குடம் நீரோடு பூவையர் காத்திருக்க பூதேவி ஸ்ரீதேவி பொன்மகள் பள்ளி எழுந்தருள்வாய். பொன்னும் மணியும் பொன்னால் அலங்காரம் துர்காதேவி உன் பாதம் சரணம் பள்ளி எழுந்தருள்வாய். அம்மா பள்ளி எழுந்தருள்வாய். எங்கள் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு நானே இதெல்லாம் எழுதின பாடல். ஹலோ, வணக்கம். லைவ் முடிக்கிறேன். நாளைக்கு இதே நேரம் வேறு ஒரு இதில் சந்திக்கலாம். வணக்கம்.